சமூக சூழ்நிலை மாறி இருக்கு. பெண்கள் தன்னம்பிக்கை உடையவங்களா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அப்ப வந்து கணவனே கண்கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்கிற ஒரு பழமொழியெல்லாம் இந்த சமூக அடிப்படையை வச்சுதான் வருது. ஆனா அதுல இருந்து நீண்ட தொலைவு வந்தாச்சு. பெண்கள் வந்து இனி கணவன்கிற பேர்ல ஒரு கொடுமைக்காரன் வந்தான்னா அவனோட சேர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, திருமணம் பண்ணிக்காமலே வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்த பிறகும் நம்ம திரும்பவும் அதையே எழுதிக்கிட்டு இருக்க முடியாது பாட்டுல. இவங்களுடைய உணர்வுகள் மாறி போயிடுச்சு. ஆனால் கவிஞர்கள் மாறல, ஆண் கவிஞர்கள் அதே தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நான் ஒரு பெண்ணாகவும் இருந்து இந்த சமூக பிரச்சனைகளுக்குள்ள நுழைஞ்சும் வந்து என்னுடைய சொந்த வாழ்க்கை அனுபவங்கள் நான் பார்த்தது எல்லாமே எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள நிறைய கேள்விகளே நிறைய இருக்கு. அப்போ எனக்கே வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஊடகம் தேவைப்பட்டுச்சு. இப்போ என்னுடைய கோபம், என்னுடைய விமர்சனம், எனக்கு வந்து சமூகத்திடம் மீது இருந்த சில கேள்விகள் எல்லாத்தையும் நான் இந்த பாடல்களை பயன்படுத்தினேன், அதை வெளிப்படுத்த நான் பயன்படுத்தினேன். உண்மையிலே அது இயல்பாக வெளிவந்த ஒன்று. ஆனால் பார்த்தீங்கன்னா சமூகத்துல அதற்கு ஒரு மிகப்பெரிய தேவை இருந்திருக்கு. பெண்கள் வந்து பாட்டை கேட்டு ரசிச்சிருக்கலாமே ஒழிய நம்ம நினைக்கிறதை அவன் சொல்லலையேங்கிற ஆதங்கம் அவங்களுக்குள்ள அது வரைக்கும் இருந்திருக்கு. அந்த இடத்த நான் சரியா நிரப்பினேன். இதுதான் நாங்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லி நான் வந்து திரைப்பட பாடல்கள் மூலமாக அதை கொஞ்சம் அழகா கவித்துவமா வெளிப்படுத்தணும்னு, ஆஹா இதைத்தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சரியா அதை பிடிச்சாங்க. அப்ப அந்த வெற்றிடம் நிரப்பப்பட்டது. அது வந்து என்னுடைய வெற்றிக்கு வழிவகுது.
திரைப்பாடல் அப்படிங்கிற நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் மெட்டுக்கு பாட்டு எழுதுற ஒரு சூழல் தான் வந்து தொடர்ந்து இருந்துட்டு வருது. பாட்டுக்கு மெட்டு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமாக தான் நடந்துட்டு வருது. இந்த சூழல்ல வந்து தமிழ் கவிதையை வந்து திரைப்பாடலுக்கு வந்து இடம்பெயர்க்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சவாலாக தான் திரைப்பாடல் ஆசிரியர்களுக்கு இருந்துட்டு வந்திருக்கு. ஓரளவு அதில் வந்து முன்னோடிகள் ஒரு சிலர் வெற்றி பெற்றிருக்காங்கனாலும் சமீபத்தில் நா முத்துக்குமார், நீங்க ரெண்டு பேரும் ஒரு பேரளவில் அதை செய்றீங்கன்னு தான் சொல்லணும். நா முத்துக்குமார் வந்து காட்டிலே காயும் நிலவு கண்டுகொள்ள யாரும் இல்லைன்னு ஒரு ஜென் கவிதையை வந்து பாடலுக்குள்ள கொண்டு வர்றாரு. நீங்க வந்து ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்னு காதலோட ஒருமையை வந்து அருமையா பாட்டுக்குள்ள கொண்டு வர்றீங்க. இந்த மாதிரி சாத்தியங்கள் வந்து இப்ப சாத்தியமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து தமிழ் சினிமா மாறி இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
நான் இதை எப்படி பார்க்கிறேன்னா, ஒரு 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 காலகட்டமும் ஒரு சிலரால் ஆட்சி செய்யப்படுது. திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அது தெரியும். ஒவ்வொரு துறையிலும் நடிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 பேர் ரொம்ப பெரிய அளவுல இருந்து அவங்களுடைய ஆளுமை அதில் இருக்கும். இசைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒருத்தரே அந்த இடத்த வந்து பிடிச்சிருப்பார், அதனுடைய உச்சத்தில் இருப்பார். கவிதைன்னு எடுத்துக்கிட்டால் அவங்க ஒரு உச்சத்தில் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு பெரிய ஆளுமை ஒரு ஒரு துறையிலையும் இருந்து ஒரு ஒரு பிரிவிலையும் இருந்திருக்கு இந்த திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும். அப்போ அது தொடர்ந்து இருந்து வரும்பொழுது மக்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்படுது. நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா உண்மையில அவங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கும்.
அப்போ யாராவது புது விதமாக ஏதாவது ஒன்றை கொண்டு வந்தால் அதை உடனே உள்வாங்குறாங்க. இந்த சலித்த மனத்திற்கு இது ஒரு உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுற மாதிரியான ஒரு இதா இருக்கு, ஒரு புதிய தென்றல் மாதிரி ஒன்று இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது கவிதையும் அப்படிதான். கண்ணதாசன் அவர்கள் இருந்த காலத்துல ஒரு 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 விதமான பாணி இருந்தது. கண்ணதாசன், வாலி அவங்க எல்லாம் இது பண்ணாங்க. பிறகு சில கவிஞர்கள் வந்தாங்க. அதற்கு பிறகு வைரமுத்து போன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவர் வந்து அவருடைய பாணி கவிதைகள் ஒரு பெரிய இது வந்தது. இளையராஜா அவருடைய தாக்கம் அப்படி இருந்துகிட்டே வந்தது. அப்போ திடீர்னு அதுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது. பல ஆண்டுகளாக ஒன்றையே கேட்டுக்கொண்டிருக்க முடியாது. அப்போ இது வரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்த பாணியிலிருந்து விலகி ஒன்றை கொடுக்கும்போது மக்கள் அதை ரசிக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல தான் நாங்கெல்லாம் வந்தோம். புதிய பாடலாசிரியர்களாக நாங்கள் எல்லாமே ஒரு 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 குறைந்தது ஒரு 10 பேராவது வந்திருப்போம் அந்த காலகட்டத்தில். 97 தொடங்கி 2000 2001 வரைக்கும் புதிய புதிய கவிஞர்கள் அறிமுகமானோம். அதுல சில பேர் திரைப்பட பாடல் நுட்பத்தை வந்து சரியா பயன்படுத்திட்டு அதை வந்து தங்களுடைய கவித்துவத்தை அதுல வெளிப்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்தினாங்க. அந்த நுணுக்கங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு பயன்படுத்தினாங்க. ஆனால் மக்கள் அதை வந்து மாறுதலாக பார்த்தாங்க. அதனால அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க செவிக்கு அது வந்து இனிமையா இருந்ததுனால அதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னொன்றும் சொல்கிறேன், இது வந்து இப்படியே இருக்காது. இப்ப மக்கள் இதையெல்லாம் கேட்டு பழகிட்டாங்க. இன்னொரு மாற்றம் ஏதாவது வந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்ப நாங்க மாற வேண்டியிருக்கும். இதை காலகாலத்துக்கும் இதையே கொடுத்து விட முடியாது. அதிகம் போனால் 15ல இருந்து 20 ஆண்டுகள் தான் அந்த மாதிரி செய்ய முடியும். அப்புறம் அந்த பாணி சலிச்சு போயிடும். அப்ப இனி அடுத்த பாணி கவிஞர்கள் வரணும், வேற ஒரு மாறுதல் வரணும். இப்ப நான் வந்து கொஞ்சம் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கேன். நான் முத்துக்குமார்லாம் இதை பயன்படுத்துறோம். கபிலன் அழகா பயன்படுத்துவார், யுகபாரதி பயன்படுத்துவார். நாங்கெல்லாம் நவீன இலக்கியத்திலிருந்து வந்தவங்க. நேரடியா பாட்டுக்கு வந்து வந்தவங்களுடைய பாடல்களையும் இலக்கியம் மூலமாக பாடலுக்கு வந்தவங்களுடைய இதையும் பார்த்தால் உங்களுக்கு அந்த நுட்பம் தெரியும்.
வேறுபாடு தெரியும்.
ஆமா, வேறுபாடு தெரியும். அப்ப நாங்க தொடர்ந்து பாடல்ல ஏதாவது ஒரு கவித்துவம் கொடுக்க முடியாதா அப்படின்னு போராடி தான் பண்றோம் அந்த இதை. அது வந்து ஆரம்ப காலத்துல பெரிய அளவுல சாத்தியமா இருக்காது. ஓரளவு வெற்றி பெற்ற பிறகு இதெல்லாம் வெற்றி ஆக்க முடியும் அப்படின்னு இப்ப நான் வந்து பெண்களுடைய பார்வையிலிருந்து இப்படியெல்லாம் நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஆரம்பத்துல சொல்றதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். எனக்கு 4 ஆண்டு கால மிகப்பெரிய போராட்டம். 97ல இருந்து 2000 அந்த வசீகரா வர்ற வரைக்கும் நான் ஒரு ஒரு வாய்ப்பையும் முதல் வாய்ப்பு மாதிரி தான் பெற்று போராட வேண்டியிருந்தது. ஆனா வசீகரான்னு ஒண்ணு வந்து அதுல நான் சொல்லிட்ட பிறகு இது வந்து ஒரு புதுமையான ஒன்றா இருந்தது. அப்போ அதை நான் வந்து பயன்படுத்துறேன். அதுக்கு அடுத்து தொடர்ந்து அந்த வெற்றிகள் வரும்போது அந்த வெற்றியை நான் வந்து இப்படி பயன்படுத்துறேன். இந்த திரைப்பட பாடல்களை இந்த நுட்பத்தை பயன்படுத்தலாம், இந்த கவித்துவத்தை பயன்படுத்தலாம், இதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறத நான் உணர்ந்து, உள்ளுணர்வாக உணர்ந்து நான் வந்து அதை பயன்படுத்துறேன். அப்படிதான் சொல்லணுமே ஒழிய திரைப்படத்துறை எப்பவுமே அதுக்கு வந்து கம்பளம் விரிக்காது. நீங்க ஏதாவது மாத்தி எழுதுங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. காலத்தின் தேவை, அதை வந்து பாடலாசிரியர் புரிந்து கொள்கிற திறமை, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் அந்த மாதிரி புதிய கவிதைகள் வருது.